யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பு ராமலிங்கம் அவர்கள் பதினைந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பு நல்ல பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சீனிவாசகம் அழகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ரத்னம் அவர்களின் அன்பு கணவனும், தனபாலசிங்கம், சர்வலோக நாயகி, யோகநாதன், சாந்தி, ஸ்ரீஸ்கந்தராஜா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற ஜெய்ஜாம், சாந்தி, விஜயராணி, மஞ்சு, காலம் சென்ற மார்க்கண்டேய வாசகர் சோமு மற்றும் சந்திரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற கிருஷ்ணபிள்ளை அவர்களின் அன்பு சகோதரரும், மலர் அவர்களின் பாசமிகு மைத்துனரும், ஜெசிநந்தன், ஜெய்சன் தேவகி, ஜெனி ஸ்காட், வதீசன், வேவா கவித்ரா, வசித்ரா, லாலா பிரபாகரன், பிரியா அகிலன், மைதிலி அல்டோஸ், மயூரி, ஆர்த்தி செந்தூரன், பிருந்தா பிரதாபன், அனுஜ் ராஜு, தான்யா, துர்காதரன், நிமல்ராஜ், வசந்தன், சுலோச்சனா, யதீஸ்வரன், கஜேந்திரன், நிஷானி துஷாந்த், ஜஹானா அபிநாத், ஷர்மினா மிதுன் ஆகியோரின் அருமை பேரனும், நிவாணன், ஜெனுசன், அனுசன், சியானா, அஷாந்த், அஸ்வினி, அபினேஷ், ஆகாஷ், திவ்யா, மகேஷ், ஈஸ்வரி, ஹெர்சன், அர்ஜுன், மீனாட்சி, கவிஸ், அரிஸ், ஆன்வீரா, கோடீஸ்வரன், அனன்யா, ரியான் ஆகியோரின் பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.